ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை சூப் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நமக்கு சீக்கிரமாக முதுகு வலிக்குது, இடுப்பெல்லாம் வலிக்குதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக கேட்குது. பிள்ளைங்களுக்கு கொடுத்து பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் சீக்கிரமாக அதிகரிக்கும், சூப்பராகவும் இருக்கும், வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி டேஸ்ட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா சீரகம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சீரகம் சீரகம் போட்டுட்டு பூண்டு இஞ்சி வந்து நான் நச்சு தான் போட்டிருக்கேன், நசுக்கி போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் நான் ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்படியே முழுசாக தான் போட்டிருக்கேன். முடிஞ்ச வரை சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணுங்கள், பெரிய வெங்காயம் தேவையில்லை. போட்டுட்டு தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க, கை விடாமல். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் நம்ம காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா உடச்சி போட்டுட்டு மிளகுத்தூள் போட போகிறோம். அதனால் ரெண்டு காஞ்ச மிளகா இருந்தால் போதும். இப்போ மிளகுத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. எண்ணெயிலே நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துகிட்டே இருக்குதுன்னு. நான் ஆல்ரெடி முருங்கைக்கீரையை கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். கழுவி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் போட்டுடலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு இருந்தாவே போதும் நமக்கு. போட்டிங்கன்னா சுண்டிடும். ஒரு கொஞ்சம் நேரத்தில் எண்ணெயிலே நல்லா வதங்கும் போது சுண்டி வந்துடும். பார்த்தீங்களா போடும் போது இருந்ததுக்கும் இப்போ இருக்க இருக்க பார்த்தீங்களா சுண்டிகிட்டே வருது இல்லைங்களா. அவ்வளோதான், சுண்டி வந்துருச்சு. நல்லா எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. வதக்கி விட்டதுக்கு அப்புறமா தண்ணி நமக்கு எந்த அளவுக்கு சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு இதை கலந்து விட்டுடுங்க. கலந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நல்லா கொதி வரட்டும். இவ்வளோக்கு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா காய் தலைலாம் வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிலே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா சுட சுட சூப்பு சாயந்தர டைமில், ஈவினிங் டைமில் அந்த மாதிரி நம்ம ஃப்ரீயாக இருக்கும் போது வந்து குடித்தோம்னா நம்ம ஃப்ரெஷ் ஆகிடுவோம். ரொம்ப டல்லாக இருக்குமோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணும் போதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி குறும் முருங்கைக்கீரை சூப்பு குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான். எவ்வளோ சிம்பிளான சூப்பரான இருக்குது பார்த்தீங்களா முருங்கைக்கீரை சூப். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.